حي على الفلاح.
நான் ஒரு விஷயத்தை மாத்திரம் சொல்லி முடிக்கிறேன், ஒரு விடயத்தை மாத்திரம் சொல்லி முடிக்கிறேன். சென்ற ஞாயிற்றுக்கிழமை ஒரு நிகழ்ச்சியில நாங்க பங்கெடுத்தோம். ஸ்டேஜுக்கு கூப்பிட்டு கொழும்பை சேர்ந்த முப்பத்தி ஐந்து மாணவர்களுக்கு அங்க வந்திருந்த பிரமுகர்களூடாக ஒரு கிஃப்ட் கொடுக்கப்பட்டுச்சு, ஸ்கூல் ஸ்டடி பேக் கொண்டு. இதை வாங்க வந்தத்துல மூணில் ரெண்டு வீதம் முஸ்லீம்கள், ஒரு வீதம் மாற்று மதத்தை சார்ந்த சகோதரர்கள். அதனுடன் சம்பந்தப்பட்ட சகோதரர்கள் இந்த சபையில் இருக்கிறாங்க, அதனால சொல்லுகின்றேன். அவர்கள் வந்து இந்த கொழும்புல இவ்வளவு பள்ளிவாசல் இருக்குது, இவ்வளவு மதரசாக்கள் இருக்குது, இவ்வளவு உலமாக்கள் இருக்கிறாங்க, எதுக்குத்தான் குறை? இந்த மாணவர்கள் வந்து அவர்களுக்குரிய பொதிய வாங்கக்குள்ள அவங்க சலாம் சொல்லி வாங்க இல்ல, காலில் விழுந்து கும்பிட்டு தான் வாங்கினாங்க. இது ஒரு அமானிதத்தோட சொல்றேன். அப்புறம் புள்ளேட்ட கே பேர் வாசிக்கக்குள்ள சாஜித், ஆதில், ஆயிஷா, ஃபாத்திமான்ற பேர் தான் வாசிக்கப்படுகிறது. வாங்குற புள்ளையெல்லாம் காலில் விழுந்து கும்பிட்டு வாங்குறாங்க. இப்ப நான் ஒரு புள்ளைட்ட கேட்டேன், உன்னோட பேர் என்ன மகேன்? என் பேர் ஆதில். எங்க? கொழும்பு. மிக அன்பாக சொல்றேன், மட்டக்குழிக்கு மட்டும் போங்கோ. நான் ஏன் மட்டக்குழியை சொல்றேன்டா, அதற்குரிய சர்வேயர் செஞ்சிருக்கிறாங்க, அதற்குரிய தரவெடுத்திருக்கிறாங்க, ஸ்டாட்டிக்ஸ் இருக்குது, அதனால சொல்றேன். More than seven hundred fifty, எழுநூத்தி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வறிய குடும்பத்தில் வாழக்கூடிய மாணவர்கள் பன்சலகல்ல படிக்க போயில்ல, சாப்பாட்டுக்காக வேண்டி போயிருக்கிறாங்க. அங்க போனா ரெண்டு நேரம் சாப்பாடு கிடைக்கும், காலை உணவு பகல் உணவு கிடைக்கும். ஹாமதுருட்ட கேட்ட அவர் சொல்றாரு, நாங்க மதம் மாத்துறது இல்ல, எங்கள்கிட்ட வாராக்களே நாங்க சேர்த்துக்கொள்வோம், சாப்பாடு கொடுப்போம் என்று சொல்லி அந்த புள்ள அந்த புள்ளைக்கு Allah Allah தெரியாது, அவங்களுக்கு என்ன தெரியும்னு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. எனவே எங்களுடைய மிகப்பெரிய ஒரு கடமைப்பாடு இருக்குது, மிகப்பெரிய ஒரு பொறுப்பு இருக்குது. இந்த மார்க்கத்தோட சேர்ந்து, ஆத்மீகத்தோட சேர்ந்து, ஸ்பிரிச்சுவலிட்டியோட சேர்ந்து எஜுகேஷன் எங்கட பிள்ளைகளுக்கு கொடுக்கப்பட வேண்டும். அது ஏழையாக இருக்கலாம், செல்வந்தராக இருக்கலாம், சின்னவனாக இருக்கலாம், பெரியவர்களாக இருக்கலாம், அனைவருக்கும் இந்த அறிவு போய் சேர வேண்டும்.